பெண்களுக்கு வந்து இப்போ இந்த breast சம்மந்தப்பட்ட நிறைய விஷயங்கள் வருது. அதில் இந்த breast sagging அப்படின்றது வந்து இப்போ கான்ஸ்டண்ட்டாக நிறைய பிரச்சனைகளை ஃபேஸ் பண்ணுறாங்க. ஸோ அது முதல்ல ஏன் வருது, அதை தடுக்கிறதுக்கான வழிமுறைகள்லாம் என்னென்ன மேம் இருக்கு?
சார் ஆக்சுவலி இந்த breast sagging அப்படின்றது வந்து பார்த்தீங்கன்னா இது ஒரு சாதாரண விஷயம் தான். இதுக்காக பெருசாக வந்து யோசிக்கணும் அப்படின்ற அவசியம் இல்லை. பட் பியாண்ட் that ladies வந்து பார்த்தீங்கன்னா இதை ஒரு பெரிய வயதான தோற்றத்தை கொடுக்குது அப்படின்ற மாதிரி யோசிக்கிறாங்க. நிறைய பேர் என்ன நினைக்கிறாங்க அப்படின்னா பால் கொடுக்கறதுனால தான் breast sagging அப்படின்றது வருது அப்படிங்கிறாங்க. பொதுவாக வந்து பாருங்க, பால் கொடுக்கறது அப்படின்றது ஒரு ஆரோக்கியம் சார்ந்த விஷயம் சார். அதனால இப்போ நிறைய பேர் என்ன பண்ணுங்கிறாங்க அப்படின்னா பேடட் பிரேசியர்ஸ் யூஸ் பண்றாங்க. பொதுவாக வந்து பாருங்க, பேடட் பிரேசியர்ஸ் அப்படிங்கிறது எங்களை மாதிரி டாக்டர்ஸ் வந்து அட்வைஸ் பண்றது இல்லை. ஆக்சுவலி பெண்டுலஸ் breast இருக்கவங்களுக்கு ஒரு பதினாறு வயசு பொண்ணு கூட லைட்டா தளர்ச்சி இருக்க மாதிரி தெரியதான் செய்யும். மார்பக தளர்ச்சியும் ஒரு வித அழகு தான் அப்படின்னு தான் நம்ம சொல்லணும். நம்ம சொன்னாலும் கேட்க மாட்டாங்க.
F T Health நேயர்களுக்கு வணக்கம். நம்ம கூட ஹோமியோ டாக்டர் தீபா அருளாளன் மேம் இருக்காங்க. சார் மேம் வணக்கம்.
வணக்கம்.
பெண்களுக்கு வந்து இப்போ இந்த breast சம்மந்தப்பட்ட நிறைய விஷயங்கள் வருது. அதில் இந்த breast sagging அப்படின்றது வந்து இப்போ நிறைய பேருக்கு, அதாவது நிறைய பெண்களுக்கு வந்து ஒரு ஒரு மாதிரி இப்போ கான்ஸ்டண்ட்டாக நிறைய பிரச்சனைகளை ஃபேஸ் பண்ணுறாங்க. ஸோ அது முதல்ல ஏன் வருது, அதை தடுக்கிறதுக்கான வழிமுறைகள்லாம் என்னென்ன மேம் இருக்கு?
சார் ஆக்சுவலி இந்த breast sagging அப்படின்றது வந்து பார்த்தீங்கன்னா இது ஒரு சாதாரண விஷயம் தான். இதுக்காக பெருசாக வந்து யோசிக்கணும் அப்படின்ற அவசியம் இல்லை. பட் பியாண்ட் that ladies வந்து பார்த்தீங்கன்னா இதை ஒரு பெரிய வயதான தோற்றத்தை கொடுக்குது அப்படின்ற மாதிரி யோசிக்கிறாங்க. நிறைய பேர் என்ன நினைக்கிறாங்க அப்படின்னா பால் கொடுக்கறதுனால தான் breast sagging அப்படின்றது வருது அப்படிங்கிறாங்க. பொதுவாக வந்து பாருங்க, பால் கொடுக்கறது அப்படின்றது ஒரு ஆரோக்கியம் சார்ந்த விஷயம் அப்படின்னு தான் சொல்லணும். பால் கொடுக்கறது தவிர்க்கிறது தவிர்க்கிறது அப்படின்றது கண்டிப்பாக கூடாது சார். அதனால இப்போ நிறைய பேர் என்ன பண்ணுங்கிறாங்க அப்படின்னா பேடட் பிரேசியர்ஸ் யூஸ் பண்ணுறாங்க. பொதுவாக வந்து பாருங்க, பேடட் பிரேசியர்ஸ் அப்படிங்கிறது எங்களை மாதிரி டாக்டர்ஸ் வந்து அட்வைஸ் பண்ணுறது இல்லை. பேடட் பிரேசியர்ஸ்லேயும் வந்து பார்த்தீங்கன்னா ஓவர் டைட் பிரேசியர்ஸ், ஓவராக வந்து பிரெஸ்ட்டை வந்து நம்ம கொஞ்சம் பொசிஷனில் வைக்கணும் அப்படின்னு ரொம்ப டைட்டாக போடுறது, அதெல்லாம் வந்து அட்வைசபிள் கிடையாது சார். பொதுவாக வந்து பார்த்தீங்கன்னா இந்த breast sagging அப்படின்றது எல்லாருக்குமே வரக்கூடிய விஷயம்தான். இது வந்து ஒரு குழந்தை பெற்றா லைட்டாக ஒரு தளர்ச்சி அப்படின்றது இருக்க தான் செய்யும். நம்ம எப்படி ஸ்கின் வந்து சாகிங் ஆகுது, குழந்தை பெற்றோடனே யூட்ரஸ் வந்து கொஞ்சம் சாகிங் வருது, ஒரு தளர்ச்சி அடையுது. அந்த மாதிரி மார்பகங்களும் வந்து பார்த்தீங்கன்னா குழந்தை பெற்ற பின்னாடி, குழந்தைக்கு பால் ஊட்டின பின்னாடி ஒரு தளர்ச்சி அப்படின்றது இருக்கிறது சகஜம்தான். அதுக்கும் மேலே பிரெஸ்டனோட ஷேப்ஸ் நிறைய இருக்குது சார். ரவுண்ட் breast அப்படிம்பாங்க. அந்த மார்பகங்கள் வந்து பார்த்திங்கன்னா முழுக்க ரவுண்டாக இருக்கும். அந்த மாதிரி மார்பகங்கள் டக்குன்னு தளர்றதில்லை. அதுக்கப்புறம் கோனிக்கல் breast அப்படிம்பாங்க. கோனிக்கல்னா இந்த கோன் மாதிரி, இந்த ஃபனல் மாதிரி ஒரு breast shape இருக்குது, அது வந்து லைட்டாக தளரும். இன்னொன்று பெண்டுலஸ் breast அப்படிம்பாங்க. அது வந்து பார்த்திங்கன்னா இயற்கையாகவே ரொம்ப சட்டுன்னு தளரக்கூடிய breast தான். அந்த அமைப்பே அப்படி. ஆக்சுவலி பெண்டுலஸ் breast இருக்கவங்களுக்கு ஒரு பதினாறு வயசு பொண்ணு கூட லைட்டாக தளர்ச்சி இருக்க மாதிரி தெரியதான் செய்யும். சரி, என்ன இருந்தாலும் நம்ம வந்து நாங்கள் வந்து மார்பக தளர்ச்சிக்கு எங்களுக்கு ஏதாவது ரெமெடி சொல்லுங்க அப்படின்னு கேட்குற மக்களுக்கு நம்ம சொல்லி தானே ஆகணும். பொதுவாக இது ஒரு சாதாரண விஷயம், இதை பற்றி நம்ம யோசிக்க வேண்டியதில்லை.
இதை வந்து ஜென்ரலாக சொல்லணும் அப்படின்னா மார்பக தளர்ச்சியும் ஒரு வித அழகு தான் அப்படின்னு தான் நம்ம சொல்லணும். நம்ம சொன்னாலும் கேட்க மாட்டாங்க இல்லைங்களா? அது எந்த அளவுக்கு மக்கள் வந்து கேட்டிருக்காங்க, அதனால தான் நீங்கள் இதை ஒரு கேள்வியாகவே கேட்குறீங்க இல்லைங்களா?
ம் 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 ம்
பியாண்ட் that அப்போ நம்ம என்ன பண்ணலாம் அப்படின்னா, பொதுவாகவே வந்து பார்த்தீங்கன்னா சார் breast வந்து ஸ்ட்ரென்தனிங் எக்ஸசைசஸ் அப்படின்றது நிறைய இருக்குது சார். மார்பகங்கள் வந்து பார்த்தீங்கன்னா பெக்டோராலிஸ் மேஜர் அப்படின்ற நெஞ்சு கூட்டு சதை இருக்குது, அதுக்கு மேலே அந்த மசில்ஸ்க்கு மேலே தான் மார்பகங்கள் இருக்குது. அப்போ பெக்டோராலிஸ் மேஜர் மசிலை ஸ்ட்ரென்தன் பண்ணக்கூடிய, அதாவது அதை ஆரோக்கியமாக்கக்கூடிய, அதை வந்து இருக்க வைக்கக்கூடிய எக்ஸசைசஸ் நிறைய இருக்குது. அந்த எக்ஸசைசஸ் பண்ணுறது மூலியமா மார்பக தளர்ச்சி அப்படின்றது நார்மல்சி வந்துடும். அது எப்படின்னா கை எப்படி இருக்குன்னா பின்னாடி நோக்கி கிளாப்ஸ் தட்டுறது, அது ஃப்ரண்ட் அண்ட் பேக் கிளாப்ஸ் தட்டுறது. அதுக்கப்புறம் இப்போ ஒரு டேபிளில் இருக்குன்னு வச்சுக்கோங்களேன், அந்த டேபிளில் களைச்சி விட்டால் எப்படி பண்ணும், இப்படி இப்படி இந்த எக்ஸசைஸு. அதுக்கும் மேலே ஸ்விம்மிங் பண்ணக்கூடிய உங்களுக்கு வசதி வாய்ப்பு இருக்குதுன்னா swimming is the best exercise. இல்லைன்னா கையை இப்படி வச்சு இப்படி இப்படி பண்ணுவாங்க, அந்த மாதிரி எக்ஸசைஸ் நீங்கள் வந்து அதை வந்து மக்களுக்கு போட்டே காமிங்க, அந்த மாதிரி எக்ஸசைசஸ் பண்ணுறது. அதே மாதிரி கையை பேக் நோக்கி தட்டணும். இதெல்லாம் வந்து பார்த்தீங்கன்னா ஷ்ரகிங் ஆஃப் ஷோல்டர்ஸ் அப்படிம்பாங்க, கை இந்த ஷோல்டரை இப்படி ஷ்ரக் பண்ணுறது. இந்த எக்ஸசைஸ்லாம் ரெகுலராக செய்யும் போது வந்து பார்த்தீங்கன்னா சார் மார்பக தளர்ச்சி அப்படின்றது நார்மல்சி வந்துடும். அதுக்கும் மேலே வந்து பாருங்கள் மார்பகங்கள் மசாஜ் டெக்னிக்ஸ் நிறைய இருக்குது. இந்த மசாஜ் டெக்னிக்ஸ் அப்படின்றது என்ன அப்படின்னா ஒன்றுமே இல்லை சார், அதுக்குன்னு ஏகப்பட்ட க்ரீம்ஸ் இருக்குது. அஞ்சாயிரம் நாலாயிரம் மூவாயிரம் அந்த மாதிரி க்ரீம்ஸ் எதுவுமே தேவையில்லை. வெறும்னே நம்ம என்ன பண்ணலாம்னா இந்த ஆலோவேரா ஜெல் இருக்குது பார்த்தீங்களா, நம்ம கடையில் வாங்கிக்கலாம். வாங்கிட்டு ஒரு கப்பில் அந்த ஆலோவேரா ஜெல் வச்சுட்டு இதுதான் மார்பகங்கள்னா மார்பகங்கள் மேலே முழுசும் தடவிடணும். முழுசும் தடவிட்டு இப்படி கீழேருந்து மேல் நோக்கி இப்படி ப்ரெஷர் கொடுக்கறது, மேலேருந்து இப்படி இது கொடுக்கறது, சைட்லேருந்து இப்படி சைட்லேருந்து அந்த மார்பகங்களை அமுக்கக்கூடாது. இந்த மாதிரி மசாஜ் செய்யறது மூலியமா அந்த தளர்ச்சி அப்படின்றது ரெட் செட்டில் ஆகும். அதே மாதிரி நான் முன்ன சொன்ன மாதிரி இந்த மாதிரி எக்ஸசைஸு, இந்த ஷ்ரகிங் ஷோல்டர் இதெல்லாம் பண்ணுறது, அதுக்கும் மேலே பின்னோக்கி கிளாப்ஸு, அதுக்கும் மேலே ஸ்விம்மிங் இருக்குன்னா ஸ்விம்மிங் பண்ணுறது மூலியமாகவும் வந்து பார்த்திங்கன்னா மார்பக தளர்ச்சியை வந்து அப்படியே நார்மல்சி கொண்டு வந்துட முடியும். இதுக்கும் மேலே அவங்க ஓவர் வெயிட் இருக்காங்க அப்படின்னா அந்த வெயிட்டை கொஞ்சம் கம்மி பண்ணிக்கலாம். வெயிட்டை கொஞ்சம் கம்மி பண்ணுறது அப்படின்றது இப்போ ஒரு சிலர் என்ன நினைப்பாங்க அப்படின்னா, நான் வெயிட் கம்மியாகும் போது மார்பகங்களும் வந்து சிறிதாகுமே சின்னசாகுமே அப்படின்னு யோசிக்கிறாங்க. அந்த மாதிரி இருக்க பர்சனாலிட்டிஸ் நீங்கள் வந்து வெயிட்டை கம்மி பண்ண வேண்டாம். இல்லைங்க எங்களுக்கு வந்து நாங்கள் மார்பகங்கள் சின்னதானா கூட பரவாயில்ல, தளர்ச்சி இருக்கக்கூடாது அப்படின்னா இந்த மாதிரி மெத்தட்ஸ் பண்ணணும். கூட வந்து வெயிட்டை கொஞ்சம் கம்மி பண்ணிக்கணும் அப்படின்னா அதுக்கு வந்து இருக்கிறதுலே ரொம்ப பெஸ்ட்டு விஷயம் என்ன அப்படின்னா வாக்கிங் சார். பெருசாக நம்ம எதுவும் செய்ய வேணாம். காலையில் ஒரு இருபது நிமிஷம் கை வீசாட்டி நடக்கணும், பிரிஸ்க் வாக்கிங். சாயங்காலம் ஒரு இருபது நிமிஷம் கை வீசாட்டி நடக்கணும். இது செஞ்சால் போதுமானது. அதுக்கப்புறம் இந்த பர்சனாலிட்டிஸ் breast வந்து கொஞ்சம் நல்ல ஸ்ட்ரென்த்தாக இருக்கணும் அப்படின்னு நினைக்கிற பர்சனாலிட்டிஸ் வந்து பார்த்திங்கன்னா இந்த கத்தாழை, இந்த சோத்து கத்தாழை சொல்லுவாங்க பார்த்தீங்களா, அதுக்கு வந்து இன் இன்னொரு பேர் என்னென்னா குமரி, குமரி அப்படின்னு தான் சொல்லுவாங்க.
குமரி.
காரணம் என்ன அப்படின்னா சோத்து கத்தாழையை ரெகுலராக எடுக்கும்போது அவங்க குமரியாகவே இருப்பாங்க, வயசாகாது. அந்த நரை திரை மூப்பு இது சகஜம். எல்லாருக்கும் வந்து பார்த்தீங்கன்னா வயசு வந்து ஆகும் தான், அது வந்து மாற்ற முடியாது தான். இது வந்து பாருங்க, ஒரு சிலர் வந்து பாருங்க முப்பது வயசா இருக்கும், ஆனால் பார்த்தா நாற்பத்தஞ்சு வயசு மாதிரி தெரிவாங்க. ஒரு சிலருக்கு ஐம்பது வயசு இருக்கும், பார்த்தா முப்பது வயசு மாதிரி தெரிவாங்க. அந்த மாதிரி இந்த எல்டர்லி பீப்புள்ஸாக தெரியாமல் இருக்கணும். இன்னொன்று மார்பகங்கள் எல்லாமே பெருசாக தளர்ச்சி இல்லாமல் ஓரளவுக்கு நார்மலாக இருக்கணும் அப்படின்னா எக்ஸ்டர்னலாக இந்த ஆலோவேரா ஜெல் மசாஜ், இன்டர்னலாக வந்து பார்த்தீங்கன்னா அந்த சோத்து கத்தாழையில் இவ்வளவே எடுத்துக்கணும். அந்த சோ அதை வந்து நம்ம ஏழு முறை கழுவணும். கழுவிட்டு அதுலேயும் செவப்பு சோத்து கத்தாழைன்னா இன்னும் பெனிஃபிஷியல் எஃபெக்ட்ஸ் உண்டு. ஆனால் செவப்பு சோத்து கத்தாழை நிறைய கிடைக்கிறது இல்லை. அப்போ நார்மல் சோத்து கத்தாழையை நல்லா இவ்வளோ எடுத்துக்கணும். எடுத்துட்டு வாஷ் பண்ணிவிட்டு அதை வந்து பாருங்கள் சின்ன மிக்சி கப்பில் போட்டுக்கணும். போட்டுட்டு அது கூட வந்து பார்த்திங்கன்னா கொஞ்சமாக ஒரு இருபது காஞ்ச திராட்சை போட்டுக்கலாம். காஞ்ச திராட்சை இருக்கு இல்லைங்களா, அது ஒரு இருபது காஞ்ச திராட்சை போட்டுக்கலாம். ஒரு வால்நட், இதெல்லாம் ஊற வச்சிடணும். ஒரு வால்நட் ஊற வச்சிடணும். ஆளி விதை ஒரு டீஸ்பூனு, சியா சீட்ஸ் ஒரு டீஸ்பூன், இதெல்லாம் ஊற வச்சு அது கூட சேர்த்து நல்லா அடிச்சுக்கணும். அடித்து இதை வந்து பாருங்கள், ரொம்ப ஒல்லியாக இருக்காங்க அப்படின்னா ஸ்வீட்னிங் ஸ்வீட்னருக்கு ஏதாவது போட்டுக்கலாம். ஒன்றும் இல்லை, ஒரு பெரிய டேபிள் ஸ்பூன் தேன் போட்டுக்கலாம். இதை ரெகுலராக குடிச்சிட்டு வரும்போதே அவங்க நிறைய பேர் வந்து பாருங்கள் breast சாகிங்கோட கூட மார்பகங்கள் மேலே இருக்க தோலும் நிறைய சுருங்கி இருக்கும். இதெல்லாமே நார்மல்சி ஆகும் சார். அதே மாதிரி சாகிங்கும் வந்து நார்மல்சி ஆகும். ஆனால் அந்த பெண்டுலஸ் breast அப்படின்னு சொல்கிறாங்க பார்த்தீங்களா, அது கொஞ்சம் லேட் ஆகும். அதே மாதிரி பாருங்கள் கூட வந்து பார்த்தீங்கன்னா இந்த சீட்ஸோட கூட பூசணி விதையும் சேர்த்து போட்டுக்கலாம், ப்ரொஜெஸ்ட்ரோன் நிறைய இருக்கிறதுனால. இது கூட வந்து பாருங்க பிரேசியஸில் ஃபுல்லி கவர்ட் பிரேசியர்ஸ் அப்படின்வாங்க. அந்த ஃபுல்லி கவர்ட் பிரேசியர்ஸ்னால் ஒன்றும் இல்லை சார், நம்ம பாட்டிலாம் முண்டா பாடி போட்டிருப்பாங்க, அதுதான் ஃபுல்லி கவர்ட் பிரேசியர், அது போட்டுக்கலாம். இல்லை நாங்கள் வந்து அதெல்லாம் போட மாட்டோங்க, நாங்கள் ரொம்ப காஸ்ட்லியாக தான் போடுவோம் அப்படின்னா ப்ரீத்தபிள் பிரேசியர்ஸ் போட்டுக்கலாம். இது போட்டு இந்த மாதிரி உணவு முறைகளை நம்ம ஃபாலோ பண்ணணும். கூட வந்து பாருங்க சார், நம்ம ஆரோக்கியம் நல்லா இருக்கணும் அப்படின்னாலே, என்றும் இளமையாக இருக்கணும் அப்படின்னாலே அது சாத்தியம் கிடையாது. பட் பியாண்ட் that ரொம்ப வயசானவங்களா தெரியக்கூடாது அப்படின்னாலே நம்ம ஆரோக்கியமான உணவு அப்படின்றத எடுத்துக்கணும். நல்ல சாப்பாடு, பேலன்ஸ்டு டயட்டு, அதிகப்படியாக மன உளைச்சல் இல்லாமல் இருக்கிறது, நல்லா தூங்கணும். இவ்வளோ விஷயம் ஃபாலோ பண்ணும்போது இந்த breast சாகிங் அப்படின்றது ஈஸியாக கொண்டு வந்துடலாம் சார். மெயின் அந்த பெக்டோரலிஸ் மேஜர் ஸ்ட்ரென்தனிங் மசில், இப்படிப்பட்ட எக்ஸசைஸ் அது ஒன்றும் நிறைய முறை செய்யணுன்றது இல்லை சார். காலையில் ஒரு ஐம்பது முறை செய்யலாம், நைட்டு ஒரு ஐம்பது முறை. ஈஸியாக வந்து பார்த்தீங்கன்னா breast வந்து டைட்னிங் ஆகிறது அவங்களாலே ஃபீல் பண்ண முடியும். ஆரம்பிக்கும் போது ஒரு ஒரு செல்ஃபி எடுத்துக்கலாம் சார். ஒரு பத்து ஃபோட்டோ முகம் காமிக்காமல், செயின்லாம் போட்டிருக்காங்கன்னா காமிக்காமல் அதை லாக் பண்ணி வச்சுக்கணும், வெளியே போயிடக்கூடாது இல்லையா. கண்ணாடி முன்னாடி இந்த ஆங்கிளில் வைக்கிறாங்கன்னா அதே ஆங்கிளில் எடுத்துட்டு ஒன்றும் இல்லை, ஒரு அறுபது நாள் இதெல்லாம் செஞ்சுட்டு அறுபது நாள் கழிச்சு அவங்க வந்து திருப்பி ஃபோட்டோ எடுத்து பார்க்கும்போது அவங்களுக்கே தெரியும் அவங்க breast வந்து நல்ல சாகிங்லேருந்து நல்லா வந்து நார்மல் ஸ்டேஜுக்கு வந்திருக்கிறது அவங்களுக்கே தெரியும். அதே மாதிரி breast mass வந்து நல்லா பல்காக இருக்கிறதும் தெரியும். அந்த மார்பகங்களுக்கு மேலே இருக்க தோல் வந்து சுருக்கம் இல்லாமல் நார்மலாக இருக்கிறதும் தெரியும். இந்த மாதிரி நிறைய விஷயங்கள் உங்களுக்கு தெரியும் சார். இது ஃபாலோ பண்ணாலே போதுமானது.
மேம், இப்போ நிறைய பேருக்கு வந்து தான் ஒல்லியா இருக்கும், அதனால வந்து நிறைய பேருக்கு ஒரு என்னன்னா வந்து இந்த சைஸ் லைக் அவங்களுக்கு வந்து நிறைய பேருக்கு வந்து ஒரு பெரிய டவுட் இருக்கும். நமக்கு வந்து தளர்ச்சியும் இருக்கும், அதே சமயம் வந்து நம்ம வந்து ரொம்ப ஒல்லியா இருக்கும், நமக்கு வந்து ஒரு ஒரு மாதிரி இதுவா இல்லை அப்படின்ற மாதிரி விஷயங்கள்லாம் இருக்கும். ஸோ அப்போ அவங்கெல்லாம் என்ன பண்ணலாம் மேம்?
Breast size பெருசாக இல்லை அப்படின்ற மாதிரி சார்.
Yes sir.
அதுக்கு வந்து பார்த்திங்கன்னா நம்ம ஈஸ்ட்ரஜனும் ப்ரொஜெஸ்ட்ரோனும் ப்ரோலாக்டினும் இருக்க உணவு மட்டும் எடுத்தால் போதும். அதுக்கு சிம்பிளாக வந்து பார்த்திங்கன்னா ஒரு மில்க் ஷேக்கே போதுமானது சார். அவங்க என்ன பண்ணலாம் அப்படின்னா நைட் ஆனால் ஒரு எட்டு பாதாம் பருப்பு, அதுக்கப்புறம் ஒரு சின்ன புளியங்கொட்டை அளவுக்கு இந்த பாதாம் கோந்து, பாதாம் பிசுன்னு சொல்லுவாங்க அது, அதுக்கப்புறம் ஒரு பெரிய டீஸ்பூன் இல்லை டேபிள் ஸ்பூன் அளவுக்கு பூசணி விதை, ஆளி விதை, ஆளி விதை வறுத்து பவுட்ரு பண்ணி வச்சுக்கணும் அது, அதுக்கப்புறம் சியா சீட்ஸ், இது எல்லாத்தையும் நைட்டு தண்ணியில் ஊற வச்சிடணும்.
ம், ம், ம்.
மறுநாள் காலையில் இதோட கூட ஒரு வாழைப்பழம் போட்டு நல்லா மில்க் ஷேக் பண்ணி ரெகுலராக கூட ஹனி போட்டுக்கணும். அதை குடிச்சிட்டு வர வந்து பார்த்தீங்கன்னா கொஞ்ச நாள் ஒரு ஒரு ஃபிஃப்டி டேஸ் சிக்ஸ்டி டேஸ் குடிக்கும்போது வந்து பார்த்தீங்கன்னா அவங்க வெயிட்டும் ஏறுவாங்க, breast மாசும் ஏறும் சார். காரணம் என்ன அப்படின்னா இந்த பூசணி விதையில வந்து பார்த்தீங்கன்னா ப்ரொஜெஸ்ட்ரோன் நிறைய இருக்குது. அதே மாதிரி இந்த எள்ளும் கொஞ்சம் கால் டீஸ்பூன் போட சொல்லுவோம். அந்த எள்ளுல வந்து பார்த்தீங்கன்னா ஃபைட்டோ ஈஸ்ட்ரஜன் அப்படின்னு சொல்லுவாங்க, ஈஸ்ட்ரஜனோட ப்ரிகசர் இந்த ஈஸ்ட்ரஜன். அதே மாதிரி வந்து பார்த்தீங்கன்னா ப்ரொஜெஸ்ட்ரோன், ப்ரோலாக்டின், இதுதான் மார்பகங்கள் நல்லா டெவலப் ஆகிறதுக்கு. ஆக இது சாப்பிட்டுட்டு வரும்போதே மார்பகங்கள் நல்லா டெவலப் ஆகும். அதுக்கும் மேலே வந்து பாருங்க இந்த சிப்பி, அதுக்கப்புறம் வந்து பார்த்தீங்கன்னா வாரத்தில் ஒரு நாள் நான்வெஜ், நான்வெஜ் ஒரு நாள் ரெண்டு நாள் நான்வெஜ், அதுலேயும் மீன் ஓகேங்களா. இந்த omega three omega six fatty acid ஜாஸ்தி இருக்குது.
ம்.
இந்த ஆளி விதை, இந்த சியா சீட்ஸ் அதெல்லாம் கூட அதெல்லாம் ஜாஸ்தி இருக்குது, அதெல்லாம் ரெகுலராக எடுத்துக்கலாம்.
ம்.
அது மட்டும் இல்லாமல் இந்த பாதாமில் வைட்டமின் இ ஜாஸ்தி இருக்குது. மார்பகங்கள் நல்லா டெவலப் ஆகணும், அதே மாதிரி மார்பகங்கள் ஆரோக்கியமாக இருக்கணும், தளர்ச்சி இருக்கக்கூடாது, முடி நல்லா இருக்கணும், ஸ்கின் நல்லா இருக்கணும், இப்படி பல விஷயங்களுக்கு வந்து பார்த்தீங்கன்னா விட்டமின் இ ஆயில் தான். அந்த விட்டமின் இ வந்து நிறைய இருக்கிறது பாதாமில். ஸோ பாதாம் எடுக்கலாம். அதுக்கும் மேலே வந்து பாருங்கள் இந்த பாதாம் பிசுன்னு வந்து பாடி ரொம்ப ஹீட்டு, அவங்க ஒல்லியாக இருக்கிறதுக்கு காரணம், மார்பகங்கள் டக்குன்னு தளர்றதுக்கு, இதெல்லாம் ஒரு ட்ரிகர் பாடி ஹீட்டு. அது வந்து அந்த பாதாம் பிசுன்னு வந்து ஓவர் ரைட் பண்ணும். இந்த மாதிரி இந்த மில்க் ஷேக்கை ரெகுலராக எடுத்தாலே போதுமானது சார். அவங்க ஒல்லியாக இருக்கவங்க வெயிட்டும் ஏறுவாங்க, மார்பகங்களோட breast மாசும் இன்க்ரீஸ் ஆகும். அட் the same time வந்து பார்த்தீங்கன்னா மார்பக தளர்ச்சியும் குறையும், மார்பகங்கள் மேலே இருக்க சுருக்கமும் குறையும். இப்படி நிறைய விஷயம் நடக்கும் சார்.
ரொம்ப நன்றி மேம். நிறைய அதாவது வந்து உமன்ஸ்க்கு வந்து அஹ், இது வந்து நிறைய நிறைய பேர் வந்து ஒரு ஒரு இஷ்யூவாகவே வந்து ஃபேஸ் பண்ணிட்டு இருக்காங்க.
ஃபேஸ் பண்ணுறாங்க.
அவங்களுக்கு வந்து இது ஒரு பெரிய ரெமெடியாகவே இருக்கும் அப்படின்னு நம்புறேன். ஸோ அவங்க எல்லாரும் என்ன சொல்றாங்க அப்படின்றது பார்ப்போம். நன்றி.
நன்றி சார்.